ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இந்த வீடியோல சூப்பரான ஸ்லிங் பேக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். நியூ மாடல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். Offer price just two hundred rupees plus shipping மட்டும்தான். ஸோ ஹார்ட் பேட்டர்ன்லயும் இருக்கு, ரவுண்ட் பேட்டர்ன்லயும் இருக்கு, கலர்ஸ் இருக்கு, வியூ பண்றோம். ஸோ எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்டு ஹேண்ட்பேக். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க வந்துட்டு இந்த மாதிரி கூட எடுத்துட்டு போகலாம் கையில புடிச்சு. அப்படி இல்லைன்னா இப்படி ஸ்லிங் பேக் மாதிரி கூட மாட்டிட்டு போகலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு வந்து ஜிப் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு ஜிப் இருக்கும். அண்ட் ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிஷன் ஜிப் இருக்கும். ஸோ இன்னொரு பேக் சைடும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் கொடுத்துருப்பாங்க. Two hundred rupees plus shipping மட்டும்தான். ஸோ எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல சேம் மாடல், கலர் மட்டும் தான் வேற. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா dark blue colour, navy blue colour. So round round பேக்ல பாத்தீங்கன்னா இந்த மூணு கலர் வந்து ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஸோ எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் மாடல். அண்ட் பாத்தீங்கன்னா ஹார்டின் பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் அவைலபிள் இருக்கு. ஸோ நான் ஒன்னு ஒன்னா வியூ பண்றேன். எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just two hundred rupees shipping மட்டும் தான். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட்ல ஒரு ஜிப் இருக்கும் அண்ட் பேக் சைடுமே ஒரு ஜிப் கொடுத்துருப்பாங்க. ஸோ அண்ட் ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கும். ஒரு அமேசிங்கான பேக் ஹார்ட் பேட்டர்ன்ல உங்களுக்கு இங்க பாத்தீங்கன்னா அட்ஜஸ்டபிளும் இருக்கும். லென்த் வந்து உங்களுக்கு எந்த லென்த் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ கலர்ஸ் காமிக்கிறோம். எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன் காட்டுறோம். So green colour, red, white, blue மூணு கலர் காம்பினேஷன்ல இருக்கும் இந்த பேக். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு Black colour and yellow colour combination வந்திருக்கும். இந்த மைல் கிரீன் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல இருக்கு. ஸோ எந்த பேக் எடுத்தாலுமே ஸோ எந்த பேக் எடுத்தாலுமே two hundred rupees plus shipping மட்டும்தான். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.